ஆதாருடன் பான் கார்டை இணைக்காதவர்கள் மீது வருமான வரித்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பான் கார்டு ஆதாருடன் இணைக்காதவர்கள் ஏதேனும் நிதி பரிவர்த்தனை செய்தால் அவர்களுக்கு 10,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. வரி ஏய்ப்பை நிறுத்தவும் வெளிப்படைத்தன்மையை கொண்டுவரவும் வருமான வரித்துறை இந்த முடிவை எடுத்துள்ளது. ஆதாருடன் பான் கார்டு இணைக்காதவர்கள் வங்கிக் கணக்கை திறப்பது அல்லது பராமரிப்பது, பரஸ்பர நிதிகள் அல்லது பங்கு சந்தையில் முதலீடு செய்வது, சொத்து வாங்குவது, கடனுக்கு விண்ணப்பிப்பது மற்றும் வருமான வரி வருமானத்தை தாக்கல் செய்யும்போது சிக்கலை சந்திக்கும் சூழல் உண்டாகும். அதேபோல் ஒன்றுக்கு மேற்பட்ட பான் அட்டைகளை வைத்து இருப்பவர்கள் மீது வருமான வரித்துறை கண்காணிப்பு மேற்கொண்டு அவர்களுக்கு 10,000க்கும் அதிகமான அபராதம் விதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பான் எண்களை பயன்படுத்தி செய்யப்படும் பரிவர்த்தனைகளை உடனடியாக அடையாளம் காண செயற்கை நுண்ணறிவை வருமான வரித்துறை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இதுவரை தங்கள் பான் எண்ணை ஆதாருடன் இணைக்காதவர்கள் உடனடியாக அதை மேற்கொள்ள வேண்டும். வருமான வரித்துறையின் வெப்சைட் மூலம் இதை செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்யாவிட்டால் பான் கார்டு டீஆக்டிவேட் செய்யப்படும் எனவும் வங்கி மற்றும் டிமேட் கணக்குகள் முடக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.